ஆளுநர் அம்பலப்பட்டு போய் நிற்கிறார் என்பதுதான் எனது சுருக்கமான கருத்து. இன்னும் சொல்ல போனால் ஆளுநர் மாளிகைக்கும் இது அசிங்கம், அந்த பதவிக்குமே அசிங்கம். இப்ப இந்த வழக்குல வந்து பொன்முடியோட தண்டனையும் ரத்து நிறுத்தி வச்சுட்டு அவரோட குற்றவாளிங்கிற அந்த ஊர்ஜிதத்தையும் அதுக்கும் வந்து தடை கொடுத்துட்டாங்க. திருக்கோயிலூர் தொகுதி காலின்னு சொல்லி தமிழ்நாடு சட்டமன்ற செயலகம் அறிவிச்சிருச்சு. உச்சநீதிமன்றம் இந்த தீர்ப்பு கொடுத்த உடனே அந்த காலிங்கிற அறிவிப்பை அதை வாபஸ் வாங்கிட்டு பொன்முடியை எம்எல்ஏ ஆக்கிருச்சு. எம்எல்ஏ பதவி அவருக்கு ரீஸ்டோர் ஆயிடுச்சு. இதைத்தான் சுப்ரீம் கோர்ட் இன்னைக்கு என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, அவரோட சட்ட விரோதமான நிலைப்பாட்டை சட்டபூர்வமானதாக ஆக்க அவர் வந்து கான்ஸ்டியூஷனை துணை கலைக்கிறாரு. இவ்வளவு கடுமையான வார்த்தைகள் ஒரு ஆளுநருக்கு எதிராக இது மாதிரியான கடுமையான வார்த்தைகளை இதற்கு முன்பு நான் ஒரே ஒரு முறை தாங்க பார்த்திருக்கேன். இப்போ இந்த நிலைமையில் இந்த ஆளுநர் இதே பதவியில் தொடர்வது சரியா?
வணக்கம். இது Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு ஷாம் சார். வணக்கம் சார்.
வணக்கம் அறிவழகன்.
சற்று முன் அப்படிங்கிற மாதிரி இப்பொழுதுதான் உச்ச நீதிமன்றத்திலிருந்து ஒரு தீர்ப்பு. தமிழக ஆளுநருக்கு கடும் கண்டனத்தோடு எச்சரிக்கையும் விடுத்திருக்கிறது உச்ச நீதிமன்றம் அமைச்சர் பொன்முடி வழக்கில். இதை பற்றி உங்களுடைய விரிவான பார்வை சார்.
ஆளுநர் அம்பலப்பட்டு போய் நிற்கிறார் என்பதுதான் எனது சுருக்கமான கருத்து. இன்னும் சொல்ல போனால் ஆளுநர் மாளிகைக்கும் இது அசிங்கம், அந்த பதவிக்குமே அசிங்கம். என்ன காரணம் என்றால், இந்த குற்ற நீதி பரிபாலனத்துல விசாரணைங்கிற அந்த அந்த ஸ்டேஜ் முடிஞ்ச பிறகு ரெண்டே ரெண்டு ஸ்டேஜ் தான் பாக்கி.
சார் சார்
ஒன்று வந்து கன்விக்ஷன், அடுத்தது சென்டென்சிங். கன்விக்ஷன்னா என்னன்னா குற்றத்தை ஊர்ஜிதப்படுத்துது. கோர்ட்டு சொல்லும் குற்றம் ஊர்ஜிதமாகிவிட்டது, நீங்கள் குற்றவாளி. இதை சொல்லிட்டு அதுக்கு பிறகு என்ன சொல்லும் அப்படின்னா, உங்களுக்கு நாங்கள் தண்டனை கொடுக்க போறோம், அதை பற்றி உங்களுக்கு கருத்து இருந்தா சொல்லுங்கன்னு சொல்லும். உதாரணமா இதே பொன்முடி வழக்குல கீழமை நீதிமன்றம் அவரை விடுதலை செஞ்சிருச்சு. அதை எதிர்த்து சூமோட்டோவா வந்து நீதிபதி ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள் அந்த வழக்கை எடுத்து, நீங்க கன்விக்டடு, நீங்க குற்றம் செய்தவர், ஊர்ஜிதமாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தண்டனை கொடுக்க போறோம், நீங்க ஏதாவது கருத்து சொல்ல விரும்புறீங்களான்னு பொன்முடிகிட்ட கேட்டாரு. பொன்முடி வந்து எனக்கு வயசாயிடுச்சுங்க, பார்த்து குறைந்த தண்டனை கொடுங்கன்னு அவர் கேட்டுக்கிட்டாரு. மூணு வருடம் தண்டனை. அதோட அவர் எம்எல்ஏ பதவி பறி போயிடுச்சு. விளைவாக மந்திரியும் இல்லைன்னு ஆயிடுச்சு. இதுக்கு பிறகு அவர் வந்து உச்ச நீதிமன்றம் போறாரு. போகும்போதும் திருப்பி இதே ஸ்டேஜை தான் அது வந்து கணக்குல எடுக்கும். அதாவது கன்விக்ஷன், சென்டென்சிங். இப்போ சென்டென்சிங்னா தண்டனை. தண்டனை பல ரகம். சிறை தண்டனை எவ்வளவு நாள்னாலும் ஒரு நாள்ல இருந்து ஆயுள் வரைக்கும் சிறை தண்டனை மாத்தி மாத்தி கொடுக்கலாம். அடுத்தது வந்து சென்டென்ஸ் ஆஃப் ஃபைன், தண்டம், அபராதம், ரெண்டு சேர்த்து கொடுக்கலாம், தனித்தனியா கொடுக்கலாம். இல்ல வெறும் எச்சரிக்கை மட்டும், கண்டோனி எச்சரிக்கை மட்டும் கொடுக்கலாம். எல்லாமே வந்து தண்டனை தான். ஆனால் தண்டனை தான் பல ரகமே தவிர கன்விக்ஷன் ஒன்னே ஒண்ணுதான், நீங்கள் குற்றவாளி, அவ்வளவுதான், அதோட முடிஞ்சு போச்சு. அப்போ சென்டென்சிங்கை மட்டும் ஒரு நீதிமன்றம் அப்பீல்ல நிறுத்தி வைக்கலாம், கன்விக்ஷனை நிறுத்தி வைக்காமலும் போகலாம். அப்படி நிறுத்தி வைக்காம போனா பொன்முடி வந்து எம்எல்ஏவாவே ஆக முடியாது.
இப்ப இந்த வழக்குல வந்து பொன்முடியோட தண்டனையும் ரத்து நிறுத்தி வச்சுட்டு அவரோட குற்றவாளிங்கிற அந்த ஊர்ஜிதத்தையும் அதுக்கும் வந்து தடை கொடுத்துட்டாங்க. பொதுவா வந்து இந்த மாதிரியான வழக்குகளை அப்படி தடை வந்து அபூர்வம், ரேரஸ்ட் ஆஃப் ரேர்மாங்க. என்ன காரணம் அப்படின்னா, சொத்து குவிப்பு வழக்கு அல்லது லஞ்ச ஊழல் வழக்கு இதுல எல்லாம் வந்து நம்ம தண்டனையை நிறுத்தி வச்சா அது பொதுமக்கள் மத்தியில வந்து சந்தேகங்களை எழுப்பும், பப்ளிக் மொராலிட்டிமாங்க. எனவே வந்து அப்படி நிறுத்தி வைக்க மாட்டாங்க. ஆனால் உண்மையிலேயே தகுந்த காரணம் இருந்தால் அபூர்வமான வழக்குகள்ல தண்டனை நிறுத்தி வைக்கப்படும். இந்த மாதிரி வழக்குகள்ல உதாரணமா ராகுல் காந்தி வழக்கு நம்ம எல்லாருக்கும் தெரியும். பொன்முடி வழக்குல கீழமை நீதிமன்றம் அவரை விடுதலை செஞ்சிருச்சு. அதாவது ஒரு முறை வந்து அவர் கன்விக்ஷன் ஸ்டேஜை தாண்டி இருக்காரு. மேலமை நீதிமன்றமான உயர் நீதிமன்றம் குற்றவாளின்னு ஊர்ஜிதப்படுத்துது. அப்ப குற்றவாளின்னு ஊர்ஜிதப்படுத்தும் போது கீழமை நீதிமன்றத்தின் வியூவை அது கவனத்துல கொள்ள தவறிடுச்சு. இதுதான் உச்ச நீதிமன்றம் பொன்முடி அந்த தீர்ப்புல வந்து தெளிவா இருக்கு. அதாவது பாசிபிள் வியூ, இந்த பாசிபிள் வியூவை கணக்குல எடுத்துக்கொள்ள உயர் நீதிமன்றம் தவறிடுச்சு. அப்படி தவறும் போது பொன்முடிக்கு ஏற்படுகிற இழப்பு ஈடு செய்ய முடியாத இழப்பு. என்ன தீர்ப்பு நாளைக்கு வந்தாலும் அந்த இழப்பு நிரந்தரம். எனவே அவரோட கன்விக்ஷனை ஸ்டே பண்றதுக்கு இது சரியான வழக்குன்னு தெளிவாக ஒரு ஸ்பீக்கிங் ஆர்டர், அந்த ஆர்டர் காப்பி என்கிட்ட இருக்குங்க, அதை போட்டுத்தான் பொன்முடியோட அந்த கன்விக்ஷன் வந்து நிறுத்தி வைக்கப்படுது. கன்விக்ஷன் நிறுத்தி வைக்கப்பட்ட உடனே அவர் எம்எல்ஏ ஆயிடுறாரு. அதுதான் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். திருக்கோயிலூர் தொகுதி காலின்னு சொல்லி தமிழ்நாடு சட்டமன்ற செயலகம் அறிவிச்சிருச்சு. உச்சநீதிமன்றம் இந்த தீர்ப்பு கொடுத்த உடனே அந்த காலிங்கிற அறிவிப்பை அதை வாபஸ் வாங்கிட்டு பொன்முடியை எம்எல்ஏ ஆக்கிருச்சு. எம்எல்ஏ பதவி அவருக்கு ரீஸ்டோர் ஆயிடுச்சு. ரீஸ்டோர் ஆன பிறகு தேர்தல் ஆணையத்துக்கும் அது வந்து அனுப்பிடுச்சு. இப்போ சட்ட சிக்கல் இருந்தா தேர்தல் ஆணையம் சட்டமன்ற செயலகத்தோட அந்த மறு உத்தரவை, அதாவது ரீஸ்டோர் பண்ண உத்தரவை அதை ரத்து பண்ணியிருக்கோம். ஆனா அப்படி பண்ணல. விளவங்கோடுக்கு மட்டும்தான் அது வந்து தேர்தல் அறிவிச்சது. திருக்கோயிலூர் தொகுதி காலி இல்லைங்கிறத செய்தியாளர் சந்திப்புலையும் தலைமை தேர்தல் ஆணையம் சொல்லிட்டாரு. அப்ப பொன்முடி எம்எல்ஏ, பொன்முடி எம்எல்ஏ ஆகும்போது அவர் மந்திரி ஆகணும்ல, அதானே இயற்கை. அது வந்து முதலமைச்சரோட விருப்பம் தானே. எத்தனையோ எம்எல்ஏ இருப்பாங்க, அதுல கொஞ்சம் பேர் தான் மந்திரி ஆகுறாங்க. ஏன்? முதலமைச்சரோட விருப்பம் தான், நம்ம வந்து அதை தலையிடவே முடியாது. அப்போ மந்திரி சபையோட விருப்பம், முதலமைச்சரோட விருப்பம், இதை வந்து நிறைவேற்றி வைக்க வேண்டியது ஆளுநரோட கடமை. அப்போ அந்த கான்ஸ்டிடியூஷனல் கடமையை அவர் செய்ய தவறுறாரு. இதைத்தான் சுப்ரீம் கோர்ட் இன்னைக்கு என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, அவரோட சட்ட விரோதமான நிலைப்பாட்டை சட்டபூர்வமானதாக ஆக்க அவர் வந்து கான்ஸ்டிடியூஷனை துணை கலைக்கிறாரு. இவ்வளவு கடுமையான வார்த்தைகள் ஒரு ஆளுநருக்கு எதிராக இது மாதிரியான கடுமையான வார்த்தைகளை இதற்கு முன்பு நான் ஒரே ஒரு முறை தாங்க பார்த்திருக்கேன். ரெண்டாயிரத்தி ஒண்ணு ஜெயலலிதா அவர்கள் எம்எல்ஏவாகிறதற்கு தகுதி இழந்த போது அவரை முதல்வராக பதவி பிரமாணம் செய்து வைத்தது அன்றைய ஆளுநர் ஃபாத்திமா பீவி.
பாத்திமா.
அதாவது ஜெய ஆமா ஜெயலலிதா அவர்களுக்கு நான் பல வழக்குகள்ல வழக்குகள் நடந்துட்டு இருந்தது. ஒரு வழக்குல அவங்களுக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. தேர்தல் வந்துருச்சு. இதே மாதிரி தேர்தல் வருது. நாலு தொகுதியில அவங்க வந்து வேட்புமனு தாக்கல் செஞ்சாங்க. நாலு தொகுதியிலும் ரிஜெக்ட் ஆயிடுச்சு. தேர்தல் நடந்து முடிஞ்ச பிறகு அதிமுக மாபெரும் வெற்றி. அதிமுக எம்எல்ஏக்கள் கூடி ஜெயலலிதாவை முதல்வராக தேர்ந்தெடுத்தாங்க. அது வரைக்கும் அது அவங்க உரிமை. ஆனா ஆளுநர் வந்து பதவி பிரமாணம் செய்து வைக்கும் போது எம்எல்ஏ ஆகிறதுக்கு தகுதி இல்லாத ஒருவருக்கு எப்படி முதலமைச்சர் பதவி பிரமாணம் செய்து வைக்க முடியும்? அதாவது எம்எல்ஏ ஆவதுக்கே தகுதி இல்லாத பொன்முடி எப்படி அமைச்சராக இருக்க முடியுங்கிற அதே கேள்விதான், வேற ஒரு ரூபம். அப்போ ஆளுநர் செஞ்சது தப்பு. அவர் வந்து இதே வார்த்தை தான், அதாவது கான்ஸ்டிடியூஷனை மீறிட்டாரு. பேராசிரியர் அன்பழகன் உச்சநீதிமன்றத்துக்கு போகும்போது உச்சநீதிமன்றம் இதை தெரிவித்த உடனே ஃபாத்திமா பீவி அவர் ரொம்ப அசிங்கப்பட்டு போச்சு அந்த ஆளுநர் மாளிகை. உடனே வந்து மத்திய அரசு தலையிட்டோ அல்லது ஃபாத்திமா பீவி அவர்களே விரும்பியோ வந்து உடனே ராஜினாமா பண்ணிட்டாங்க. இது வந்து தமிழ்நாடு வரலாறு, இருபத்தி மூணு வருஷத்துக்கு முந்தி நடந்தது. இது நடந்தப்ப நானும் நண்பர் சுதாங்கனும் ஜெயா டிவியில இந்த வழக்கு பற்றி எல்லாம் பேசுறோங்க. எனக்கு பழைய ஞாபகம்லாம் வந்துச்சு இதை பார்த்த உடனே. அடிப்படை என்னன்னா, எம்எல்ஏ ஆவதுக்கு தகுதி இருக்கா இல்லையா? எம்எல்ஏவாக இருக்கு இல்லாமலே ஒருவர் வந்து ஆறு மாசம் மந்திரியா இருக்கலாம். ஆனா எம்எல்ஏ ஆவதுக்கே தகுதி இல்லைன்னா அவர் மந்திரியா இருக்க முடியாதுல்ல. இப்ப ஜெயலலிதாவோட கேஸ் அதேதான், எம்எல்ஏ ஆவதுக்கே தகுதி இல்லை, அப்புறம் எப்படி நீங்க பதவி பிரமாணம் செய்து வைக்க முடியும்?
கண்டிப்பா.
அதே வழக்கை அப்படியே திருப்பி போட்டு பாருங்க. பொன்முடிக்கு எம்எல்ஏ ஆகிற தகுதி போச்சு உயர்நீதிமன்ற தீர்ப்புல, உச்சநீதிமன்ற தீர்ப்புல எம்எல்ஏ ஆயாச்சு, அது வரைக்கும் கிளியர். அப்ப எம்எல்ஏ ஆன ஒருவர் வந்து மந்திரியா பதவி பிரமாணம் செய்து வைக்க மாட்டேன்னு ஆளுநர் மறுக்கும் போது உச்சநீதிமன்றம் மிக கடுமையான வார்த்தைகளை இன்றைக்கு பயன்படுத்தியது. ஆளுநர் மாளிகை, ஆளுநர் வட்டாரம் எல்லாமே இதுல வந்து ரொம்ப அவமானப்பட்டாங்க. இதுல டெல்லியும் அவமானப்பட்டிருக்கும். என்ன காரணம்னா, ஆளுநருக்காக இந்தியாவின் தலைமை வழக்கறிஞர் ஆஜராயிருக்காரு. அவர் வந்து ஒரு வார்த்தை ஆளுநரோட கருத்தையும் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு உச்ச நீதிமன்றத்தில் சொல்லும் போது இதுல கருத்து தெரியறதுக்கே என்ன இருக்கு, இதுதான் வெட்ட வெளிச்சமா தெரியுதே. அவர் எம்எல்ஏவா நீடிக்கும் போது அவர் ஏன் மந்திரியா இருக்கக்கூடாது? இன்னைக்கு ஈவினிங்குள்ள நீங்க வந்து தகவல் சொல்லுங்க, நாளை காலையில எங்களுக்கு பாசிட்டிவா தெரியணும் என்கிற அந்த கெடு விதிக்கப்பட்டது. இப்போ இந்த நிலைமையில் இந்த ஆளுநர் இதே பதவியில் தொடர்வது சரியா?
முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா அவர்களுடைய வழக்குல முன்னாள் ஆளுநர் வந்து பாத்திமா பீவி வந்து தானாக வந்து ரிசைன் பண்ண மாதிரி இந்த இதுக்கு நிகழ்வுக்கு வந்து பொறுப்பேற்று திரு ஆளுநர் RN Ravi வந்து ரிசைன் பண்ணுவாரா சார்?
மனசாட்சி உள்ள யாரும் அப்படித்தான் செய்யணுங்க. ஏன்னா ஃபாத்திமா பீவி அவர்கள் வந்து அவங்க ரிட்டையர்ட் ஜட்ஜு. டெல்லி கூட சொல்லியிருக்கலாம் போன்ல, நமக்கு அது தெரியாது என்ன நடந்ததுன்னு தெரியாது. ஆனா அவங்க இம்மிடியட்டா அவங்க ரிசைன் பண்ணிட்டாங்க. அப்புறம் ஒரு பொறுப்பாளுநர் வந்தார். அதே மாதிரி இவர் வந்து உண்மையிலேயே அவர் ராஜினாமா செய்யணும், இல்லைன்னா டெல்லி வந்து இதுல தலையிட்டு ஒரு தீர்ப்பு கொடுக்கணும். ஏன்னா இப்போ இன்னைக்கு சாயந்தரமோ நைட்டோ இல்ல நாளைக்கு காலையிலயோ பதவி பிரமாணம் செய்து வைக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு அவர் உள்ளாகிறார். அப்ப ஆளுநர் மாளிகை இதை வந்து ஒரு சம்பிரதாயமற்ற முறையில வெறுமனே முதலமைச்சரோடு ஒரு தொலைபேசி உரையாடலாக இதை சொல்லியிருந்தா அது நமக்கு தெரியாது. ஆனா கடிதம் மூலமாக அவங்க தெரிவிச்சிட்டாங்க. ஆளுநரோட நிலைப்பாடு என்னங்கிறத கடிதம் மூலமா தெள்ள தெளிவா இருக்கு. கடிதம் பொது வெளிக்கு வந்துருச்சு. அப்போ ஆளுநர் அவரோட நிலைப்பாட்டுக்கு மீறித்தான் அவர் இப்ப பதவி பிரமாணம் செய்து வைக்கணும். அப்படியான ஆளுநர் வந்து தன் நிலைப்பாட்டை தானே மாற்றிக் கொள்வதுங்கிறது எத்தனாவது முறைன்னு பாருங்க. ஏற்கனவே வந்து செந்தில் பாலாஜி மேட்டர்லயும் அவர் தன் நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டார். அது போக பொலிட்டிக்கலா அவர் செய்யற எல்லாமே தவறு. இப்போ ஒரு ஐயா வைகுண்டர், அவரை வந்து சனாதனவாதின்னு சொன்னாரு. அதுல வந்து அந்த தலைமை குருவே வந்து அதை எதிர்த்து அது சொல்லி ரொம்ப அசிங்கப்பட்டாரு. திராவிடம் திராவிடங்கிற வார்த்தையே வந்து தவறு, அது வந்து கால்டுவெல்லின் திருட்டு கண்டுபிடிப்புன்னாரு. ஜனகணமனலே திராவிடம் இருக்கு, அப்புறம் எப்படி திராவிடம் வந்துச்சு? அதுக்கு தானே நம்ம எல்லாரும் ஆளுநர் உட்பட எல்லாரும் எந்திரிச்சு நிக்கிறோம். ஒவ்வொன்றும் அவர் சொல்ற எல்லாமே வந்து முன்னுக்கு பின் முரணாவும் சட்ட விரோதமாகவும் தவறாகவும் இருக்கு. அப்போ எப்போதுமே இவர் உரசி கொண்டே தான் இருப்பார். அப்போ மக்கள் பணியாற்றுவதுல வந்து மாநில அரசுக்கு தான் இது இடைஞ்சலா இருக்கும். இப்ப இந்த மாதிரி ஆளுநர்கள் நீடிப்பதும் ஜனநாயகத்துக்கு நல்லது இல்லை. ஆளுநர் அவமானப்பட்டு அவருக்கு உச்சநீதிமன்றம் இவ்வளவு பெரிய கண்டனம் தெரிவித்த பிறகு அவர் பதவி விலக வேண்டியதுதான் முறை. இப்ப இதே கண்டனத்தை முதலமைச்சருக்கு தெரிவிச்சிருந்தா வச்சிருவோம். முதலமைச்சருக்கு ஏதோ ஒரு வழக்குல உச்சநீதிமன்றம் இப்படி ஒரு கண்டனம் தெரிவிக்குது அப்படின்னா மத்தவங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்க? உடனே பதவி விலகணும் தானே சொல்லுவாங்க. அப்ப அது இவருக்கும் பொருந்தும்ல.
ஒரு முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரியான ஆளுநர் RN Ravi அவர்களுக்கு சட்டம் தெரிகிறதா அப்படிங்கிற இன்னும் கடுமை காட்டியிருக்கேன் சார்.
கடுமை காட்டியிருக்கு. உண்மையிலேயே வந்துங்க சட்ட வியாக்கியானம் செய்யறதுக்குமே ஆளுநருக்கு உரிமை இல்லை. சரி, இப்போ நம்ம நான் வழக்கறிஞர், சட்ட வியாக்கியானம் பண்றேன், எதுல பண்ண முடியும் அப்படின்னா ஊடகத்துலதான் பண்ண முடியும். நான் எப்படி வந்து கோர்ட்டோட மேட்டர்ல தலையிட்டு நான் எப்படி சொல்ல முடியும்? சட்ட வியா சட்ட வியாக்கியானம் எப்படி சொல்ல முடியும்? அவரவர்களுக்கு வந்து அவரவர்களோட அதிகார எல்லை இருக்கு. பத்திரிகையாளர்னா என்னோட அதிகார எல்லை இவ்வளவுதான். அதே மாதிரி முதலமைச்சருக்கு ஒரு அதிகார எல்லை இருக்கு, ஆளுநருக்கு ஒரு அதிகார எல்லை இருக்கு. Separation of powers. அதைத்தான் இன்னைக்கு வந்து இது எப்படி அரசு தரப்பு வழக்கறிஞர், அதாவது ஆளுநர் தரப்பு அரசு தலைமை வழக்கறிஞர் சொல்றாரு, இல்ல இது வந்து மாநில அரசின் உரிமையை எப்படி பாதிக்கும், மாநில அரசுக்கு இதுல வந்து என்ன உரிமை இருக்குன்னு கேட்கும்போது மாநில அரசு சார்பாக ஆஜரான வழக்கறிஞர் பேசிக் ஸ்ட்ரக்சர் ஆஃப் கான்ஸ்டிடியூஷன், அதாவது நமது அரசியல் சாசனத்தின் அடிப்படை, அந்த அடிப்படை என்னன்னா அதிகாரங்கள் தனித்தனியானவை, செப்பரேஷன் ஆஃப் பவர்ஸ். அந்த அடிப்படையை வந்து இது தகர்க்குது. ஆளுநர் அதிகாரம் வேற, அவர் கான்ஸ்டிடியூஷன்ல என்ன அதிகாரம் இருக்கோ அது, முதலமைச்சரோட அதிகாரம் வேற. அப்படி இருக்கும்போது ஒருவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க முடியாது, அவர் வந்து குற்றவாளின்னு உச்ச நீதிமன்றம் தடை தான் கொடுத்திருக்கு, குற்றவாளி என்பது முழுவதுமாக நீங்கவில்லை என்கிற ஸ்டாண்ட் வந்து ஆளுநர் எடுக்க முடியாது. என்ன காரணம்னா குற்றவாளி குற்றவாளி இல்லை என்று பார்ப்பதா, எம்எல்ஏ எம்எல்ஏ இல்லை என்று பார்ப்பதாங்கிற கேள்வி இதுல வந்துடும். இப்போ உதாரணமா பல வழக்குகள்ல எம்எல்ஏக்களுக்கு தண்டனை கிடைக்கும். தண்டனை கிடைச்ச உடனே அவங்களுக்கு பதவி போயிடும். இது முன்னாடி வந்து அப்பீலுக்கு ஒரு டைம் இருந்துச்சுங்க. முதல்ல பிரிய அந்த அன்னைய அன்றைய காலகட்டத்துல நமது மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்துல டைம் இருந்துச்சு. அப்போ லில்லி தாமஸ்னு ஒரு ஒருத்தவங்க வழக்கு போடுறாங்க. அவங்க வந்து அவங்க ஃபாதர் காலத்துல இருந்தே உச்ச நீதிமன்றத்துல பொதுநல வழக்குகளுக்கு வாதாடுறவங்க. மெட்ராஸ் லா காலேஜில் படிச்சுட்டு நம்ம ஒன்றுபட்ட மதராஸ் மாகாணத்துல நம்ம சென்னை ஹைகோர்ட்லேயே பிராக்டிஸ் பண்ணிட்டு அவங்க கேரளாவை சேர்ந்தவர்கள். இன்றைக்கு தான் கேரளா, அன்னைக்கு ஒரே பகுதி தானே, இங்கேயே தான் பிராக்டிஸ் பண்ணாங்க. அப்புறம் அப்பாவும் மகளுமா வந்து உயர் உச்ச நீதிமன்றத்துல பொதுநல வழக்குகள் எடுத்து வாதாடினாங்க. அப்பேற்பட்ட ஒரு பெரிய சட்ட பாரம்பரியம். அவங்க வந்து வழக்கு போடுறாங்க. அதான் ஃபேமஸ் லில்லி தாமஸ் வழக்கு. அதுல அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இது என்னங்க நியாயம், ஒருவர் வந்து குற்றவாளி என்று ஒரு நீதிமன்றம் சொன்ன பிறகு அவர் வந்து எப்படி வந்து எம்எல்ஏவாக பதவி வகிக்க முடியும்? அப்ப எம்எல்ஏ பதவி வகிக்கும் போது அவர் வந்து இப்ப பதவி அவர் மந்திரியாவும் ஆகிறாரு. அப்ப மந்திரிகள் எல்லாம் குற்றவாளிகளா இருக்காங்கன்னு கேட்டப்ப உச்ச நீதிமன்றம் அந்த அந்த செக்ஷனை எடுத்துருச்சு. இப்ப அப்பீல் போக முடியாது. அப்போ பொன்முடி குற்றவாளிங்கிற ஸ்டேஜ்ல இருக்கும்போது அவர் எம்எல்ஏ பதவியை இழந்துடுறாரு. அதுல மாற்றுக்கிறது இல்லை, மந்திரி ஆக முடியாது. அதாவது உயர் நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்த உடனே எம்எல்ஏ பதவியும் மந்திரி பதவியும் போயிருச்சு. ஆனா குற்றவாளிங்கிறத உச்ச நீதிமன்றம் தடை கொடுத்த பிறகு தானே வந்துருது இல்ல, அது இது ஆட்டோமேட்டிக்கலி ரீஸ்ட் வருது. அப்போ அதுல வந்து எப்படி ஒரு ஆளுநர் வந்து அவர் எப்படி தன்னோட விம்ஸ் அண்ட் ஃபேன்சிஸ், தன்னோட சொந்த இஷ்டத்தை வந்து அதுக்குள்ள எப்படி போட முடியும், சொந்த விருப்பு வெறுப்புகளை எப்படி போட முடியும், போடுறாரு. அப்போ எப்படி நீங்க கேக்குறீங்களா ஐபிஎஸ் ஆபீசர் அவருக்கு சட்டம் தெரியாதான்னு? சட்டம் தெரியும், அது எப்படி தெரியாம இருக்கும்? இது வந்து சட்ட புத்தகங்களை படிச்சாலே போதுங்க. இது தெரிஞ்சுக்கிறதுக்கு வழக்கறிஞராக கூட இருக்கணும்னு அவசியம் இல்லை, சட்ட புத்தகங்களை படிச்சா போதும். அப்போ ஆளுநருக்கு தெரியாதான்னா தெரியும், தெரிஞ்சுதான் இதை செய்யறாரு. ஏன் செய்யறாரு? அவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, இப்படி எல்லாம் ட்ரபிள் கொடுத்தா அது வந்து bjp க்கு ஆதரவுன்னு நினைக்கிறாரு. அதுதான் அந்த இடத்துல அவர் முட்டாள்தனம் பண்றாரு. எப்படின்னா, இது வந்து மாற்று மாற்றாகத்தான் முடியும். அதாவது அவர் bjp க்கு ஆதரவுன்னு நினைச்சிட்டு செய்யற எல்லாமே அது எதிராக முடியும். என்ன காரணம்னா, ஆளுநர் பதவிங்கிறது டெல்லியோட நீட்சி, இது அனைவருக்கும் தெரியும். டெல்லி விரும்பினாதானே ஆளுநரா இருக்க முடியும். அப்போ ஆளுநர் எடுக்கிற முடிவு அவர் சொந்த முடிவா இருந்தாலும் அது டெல்லி முடிவா தான் மக்கள் எடுத்துக்கிடுவாங்க. அப்போ வேணும்னே வந்து திமுக அரசாங்கத்துக்கு ஆளுநர் வந்து ட்ரபிள் கொடுக்குறாரு, அது காரணம் வந்து டெல்லி தான் அது சொல்லுது, bjp வந்து தமிழ்நாட்டுல மறைமுகமா கொல்லைப்புற வழியாக ஆட்சி நடத்துகிறது, இப்படியான உணர்வுகள் ஏற்படும். அப்போ ஆளுநர் செய்கிற எல்லாமே பாரதிய ஜனதாவுக்கு ஓட்டு வங்கியில சேதாரத்தை ஏற்படுத்தும். ஐயா வைகுண்டர் மேட்டர்ல கன்னியாகுமரி நாகர்கோயில் எம்பி தொகுதி bjp க்கு நல்ல ஆதரவு உள்ள ஒரு பகுதி. ஆனா ஐயா வைகுண்டரை தெய்வமாக வழிபடுகிற ஒரு குறிப்பிட்ட இன மக்களின் ஓட்டு வங்கி அங்க இருக்கு. அந்த ஓட்டு வங்கியில இவர் ஓட்டையை போட்டு வர்றாரு. இப்படி பல விஷயங்கள், வள்ளலார் மேட்டர், அந்த ஓட்டு வங்கியில ஒரு ஓட்டையை போட்டு வர்றாரு. அப்ப ஆளுநர் வந்து அவர் முட்டாள்தனமா செய்கிற எல்லா விஷயங்களுமே, அவரு மாநில அரசுக்கு தொந்தரவு தருவதாக நினைத்து கொண்டு செய்கிற எல்லா விஷயங்களுமே அது சொந்த காசுல சூனியம் தான். அதாவது நம்ம வீட்டுக்கு நாமே வந்து கொல்லி வைக்கிற கதை. அப்ப இந்த ஆளுநர் நீடிப்பது உண்மையிலேயே மாநில அரசுக்கு மக்களுக்கு நல்லதில்லை, அதே நேரத்துல பாரதிய ஜனதாவுக்கும் நல்லதில்லை.
இவ்வளவு நேரம் எங்களோட இணைந்து கருத்துக்கள் பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.